நம்ம விஜய் இருந்துட்டு யோசிக்கிறது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் இந்த இடத்துல மற்றவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு இப்பெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ இவ்வளோ பெரிய மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த வீட்டில் எல்லாருமா சேர்ந்து நம்ம மல்லியையும் விஜயையும் பிரிக்கணும் அப்படின்றதுக்காக என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் அதில் பயங்கரமான பிளானை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அன்னபூர்ணி போடுறாங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க எல்லாருமே போடுற பிளானை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்துடுறாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப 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 நல்ல விஷயம் தான் சொல்லணும். அதுலேயும் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல அந்த விவாகரத்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயையும் போட வைக்கிறதுக்காக அவங்க பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க செய்கிற சதியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா காட்டி நம்ம விஜய்க்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி மல்லியை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டோட சொல்ல வைக்க போகிறாங்க. இந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட சொல்கிற நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நம்ம மல்லி எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவாங்கன்னு தெரியுமா? அதாவது தன்னோட பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், அந்த ஒரு வார்த்தைக்காக ஏழு ஏழு ஜென்மம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து மனசு மாறுவார் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்பாங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நல்ல நல்ல வேர்ட்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய் கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து அந்த பத்திரத்தை கொடுத்து, இந்தாப்பா விஜய் உனக்கு தான் மல்லியை பிடிக்கல, நீ சைன் போடு, மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அறுத்து விட்டுடலாம். ஏன்னா அவங்க கோர்ட்டு நோட்டீஸ் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி தானே அவளோட கழுத்துல தாலியை கட்ட வச்சாங்க, நம்மளும் லீகலாகவே போவோம், உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பிடிக்கல, நீ சைன் போட்டு கொடுத்துட்ட அப்படின்னா மல்லியை ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டுருவா, அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம நினைச்ச மாதிரி ரஞ்சிதாவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்துட்டு சாஃப்டாக எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சாங்க, அதுவும் இது வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னலாம் சொல்லி சைன் போட வச்சாங்கன்னு தெரியுமா? அதாவது இங்கே மிரட்டுறதோ உருட்டுறதோ இது ராஜேஸ்வரியோட வேலை கிடையாது. ஏன்னா ராஜேஸ்வரி எப்போவுமே சாஃப்டாக இருந்து ஈஸியாக வேலையை முடிக்கிற ஒரு வேலையை மட்டும்தான் இந்த இடத்துல பார்ப்பாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லிக்கிட்ட இந்த மாதிரி தான் விஜய்க்கு உனக்கு சுத் உன்னை சுத்தமாக பிடிக்கலன்னு உனக்கே நல்லா தெரியுதுல்ல, அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கையெழுத்து போட்டு போ, இது எல்லாத்தையுமே விஜய் தான் பண்ண சொல்லியிருக்கான், அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன் முகத்தில் முடிக்கிறதுக்கு கூட வந்து அவனுக்கு தைரியமே கிடையாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வெறுக்கிறான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கையெழுத்து போட வச்சுட்டாங்க. இப்போது அடுத்ததாக விஜய் வந்ததுக்கப்புறமா விஜய் கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மல்லி வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டா அவ வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நாடகத்தை ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் மாப்பிள்ளை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அன்னபூர்ணி மாஸ் என்ட்ரி கொடுத்து அந்த வீடியோவை காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருக்குமே அள்ளு விடுறது, விஜய் தம்பி நீங்கள் வந்து இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, மல்லிக்கு வந்து உங்களை விட்டு போகிறதா விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, ஆனால் அவங்க பண்ண காரியத்தை பாருங்க, உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக இவங்க எப்படிலாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இதுக்கப்புறமாச்சும் வந்து இப்போ என்ன நீங்கள் புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம விஜய் வந்துட்டு மல்லிக்கிட்டே சொல்ல ஆரம்பிச்சாங்க, இங்கே பாரு மல்லி, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன விவாகரத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் நோட்டீஸ்ல சைன் போட சொன்னாங்க அப்படின்னா நீ போடவே போடாத, ஏன்னா நீ வந்து இப்போ என்ன அதாவது நம்ம மேலே கோவத்தில் இருக்கிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் நீ ஒரு ஓரமாக என் பொண்டாட்டியா வந்து இப்போ என்ன இருந்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம மல்லி ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.